ஸோ இப்போ விஜய் அவர்கள் அரசியல்ல வந்துட்டாரு. இன்னைக்கு இருக்கிற அவரோட அரசியல் ஸ்டாண்ட்ஸ் என்ன?
அவர் வந்து ஏற்கனவே அவருடைய பொதுக்குழுவில் பொதுக்குழுவில் அந்த முதல் மாநாட்டில் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்கள் தலைமையில் யாரெல்லாம் வரீங்களோ கூட்டணி ஆட்சி, உங்களுக்கு ஆட்சியில் பங்கு தரோம் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு பல பேர் அதை விமர்சனம் பண்ணாங்க. நீயே இப்போ தான் வந்திருக்க, நீ என்ன எங்களுக்கு பங்கு கொடுக்கறது, பல வருஷமாக நாங்கள் இங்கே வந்து அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் பல பேர் கிண்டல் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அந்த கூட்டணி கணக்குகள் எல்லாமே மாறி போச்சு. அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே தவெக கூட்டணி வருங்கிற மாதிரிலாம் ஒரு கணக்கு ஒன்று போட்டாங்க. அதை நோக்கி சில நகர்வுகள்லாம் நான் இருந்துச்சு. பட் திடீர்னு பிஜேபி உள்ளே வந்து அதிமுகவை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ விஜய் வந்து தனித்து விடப்பட்டாரா அப்படிங்கிறது தான் பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னாப்பா அவரோட கூட்டணி வைப்பதற்கு எந்த கட்சியும் இதுவரைக்கும் பெருசாக ஆர்வம் காட்டலை. அப்போ தேர்தலில் அவர் தனித்து தான் போட்டியிடுவாரா? தனித்து போட்டியிட்டால் எத்தனை சதவீதம் வாக்கு அவருக்கு வரும்? அதை வச்சுட்டு ஆட்சியை பிடிக்க முடியுமா? ஸோ இதெல்லாம் பல சந்தேகங்கள் இருக்குது. எல்லாமே அந்த தேர்தலை நெருங்கித்தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்.